ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த டவுட் நல்லா இருக்கே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணது. ஸோ அது என்ன அப்படின்னா, அக்கா இந்த நம்பர் பிளேட்டை வந்து ஸ்டாப் பண்ணி எம்ப்ராய்டரி போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குல்ல, அதை நானும் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நம்மளுக்கு பிடிச்ச நம்பரில் இப்போ பிகினராக இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்த நம்பரை வந்து எப்படி தொடத்தட்டி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ இதே இது நம்பரை உங்களுக்கு பிடிச்ச நம்பர் இப்போ ரெண்டாம் நம்பரில் வச்சு ஸ்டாப் பண்ணி ஒரு எம்ப்ராய்டரி போடணும், இல்லை மூணாம் நம்பரில் வச்சு ஸ்டாப் பண்ணி ஒரு எம்ப்ராய்டரி போடணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா, ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்போ ஷேக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஷேக் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இப்போ இது வந்து ஜீரோவில் இருக்குது. நீங்கள் ஜீரோ வர ஸ்டார்டிங் ஜீரோ இருக்கா, ஜீரோலேருந்து 5 வரை அது ஷேக் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி ஸ்டாப் பண்ணணும்னா, உங்களுக்கு எந்த நம்பர் வேணுமோ அந்த நம்பருக்கு நேராக உங்களுடைய அம்புக்குறியை வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு கீழே இந்த நட்டு இருக்குது பார்த்தீங்களா, நான் இப்போ கை வச்சு காமிக்கிறேன். இந்த நட்டை வந்து நீங்கள் டைட் பண்ணிடுங்க. ஸோ டைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நம்பர் இது வந்து அந்த முள் வந்து மூவ் ஆகாது. ஸோ அது அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஸோ நீங்கள் எம்ப்ராய்டரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இல்லை உங்களுக்கு மூணாம் நம்பரில் வச்சு வேணும் அப்படின்னா அந்த அம்புக்குரிய மூணாம் நம்பருக்கு மேலே வச்சு நீங்கள் அந்த மாதிரி நட்டை வந்து டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிட்டீங்களா அது வந்து மூவ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். சப்போஸ் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் ஜீரோலேருந்தே நான் ஸ்டார்டிங்லேருந்தே போட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக அந்த நட்டை வந்து லூஸ் பண்ணி விட்டுருங்க, ஸ்டார்டிங்கே வந்துடும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.